ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து அபிராமி அந்தாதியினுடைய பதிவுகளை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது அபிராமி அந்தாதியினுடைய 94வது பாடல். இந்த பாடல் என்ன அப்படின்னு முதல்ல பார்த்துட்டு வருவோம். அதற்கு பிறகு பாடலினுடைய பொருள் மற்றும் அதனுடைய சிறப்பு பலன்களை பத்தியும் தெரிந்து கொள்ளலாம். வாங்க. விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய் புளகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து கரும்பிற்களித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே. ரொம்ப அழகா கேட்ட உடனேயே படித்த உடனேயே உள்ள உருக்கத்தை தருகிற பல பாடல்கள்ல இந்த பாடலும் ஒன்று. அபிராமியை நீங்க வழிபட போறீங்களா? அப்ப என்ன நிலைக்கு நீங்க ஆளாக போறீங்க? உங்களுக்கு என்னெல்லாம் நடக்கும்? இப்ப நிறைய பேர் கேக்குறாங்கல்ல, இந்த கடவுளை நம்ம கும்பிடலாமா, கும்பிட்டா என்ன நடக்கும் அப்படின்னு கேக்குறாங்க இல்லையா? இதெல்லாம் எப்பயோ அபிராமி பட்டர் நமக்கு சொல்லிட்டார். அம்பாளை நீ பக்கத்துல நெருங்கி போய் கும்பிட போறியா, அப்ப நீ என்னென்ன நிலைக்கெல்லாம் ஆளாவ, வெளி உலகத்துக்கு எப்படி தெரிவ, உனக்குள்ள என்ன மாற்றங்கள் நடக்கும், இதெல்லாம் நடந்துருச்சா அம்பிகை உன்னை ஆட்கொண்டு விட்டாள் அப்படின்னு அர்த்தம் அப்படிங்கிறத ரொம்ப அழகா அற்புதமா அவர் எடுத்து சொன்ன பாட்டு. எனக்கு பிடித்த அபிராமி அந்தாதி பதிவுகள்ல நிறைய பாடல்கள் நிறைய இருக்கு. 100 பாட்டுமே எனக்கு பிடிக்கும். இதுல இது பிடிக்கும் இது பிடிக்காதுன்னு அதுல சொல்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனா ஒரு சில பாடல் வரிகளை நம்ம படிக்கும் போதே நம்முடைய உள்ளத்திற்குள் நம்மையும் அறியாத ஒரு ஒரு தனிவிதமான ஒரு ஈர்ப்புன்னு ஒண்ணு வரும் இல்லையா? அப்படி அமைந்த சில பாடல்கள்ல இந்த பாடலும் ஒண்ணு. ஏன் இந்த பாடலை சொல்றதுக்கு முன்னாடியே நான் இவ்வளவு விளக்கம் சொல்றேன்னா, சொல்லும் போது அதை நீங்களே கண்டிப்பா உணர்வீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பாடலை எப்படி ஆரம்பிக்கிறாருன்னு முதல்ல பார்ப்போம். விரும்பி தொழும் அடியார் விழி நீர் மல்கி முதல்ல ஆரம்பிக்கிறார். விரும்பி தொழுகின்ற அடியார், அவங்களா விரும்பி தொழணும். சும்மா அந்த இவங்க சொன்னாங்க கும்பிடுறேன், அவங்க சொன்னாங்க கும்பிடுறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் அம்பாளை பார்த்தா ஒரு கடவுளை ஏதோ கும்பிட சொன்னாங்கப்பா, வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த கோயிலுக்கு போக சொன்னாங்க, செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த அம்பாளுக்கு விளக்கு போட சொன்னாங்க போடுறேன் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் விழி நீர் மல்காது. விழியிலிருந்து அப்படியே அந்த கண்ணீர் ஆறாக சொருகும். காரணம் என்ன யாருக்கும் தெரியாது. ஏன் அந்த கண்ணீர் வருது தெரியாது. ஏன்னா அவள் மீது எனக்கு ஒரு விருப்பம் இருக்கிறது. அப்படி விருப்பம் இருந்தது அப்படின்னா ஒரு தலைவன் மீது ஒரு தலைவிக்கும், ஒரு தலைவி மீது ஒரு தலைவனுக்கும் ஒரு விருப்பம் அப்படிங்கிற ஒரு காதல் இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அவங்களை எவ்வளவு தூரத்துல பார்த்தாலும் இவங்க கண்ணு கண்டுபிடிச்சிரும். அவங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி எங்க கண்ணுல இருந்து கண்ணீரா கொட்டும். ஏன்? விருப்பம் என்கின்ற ஒன்று அங்க இருக்கிறதுனால அந்த கண்ணுல இருந்து சந்தோஷத்துக்கும் அழுக வரும், துக்கத்துக்கும் அழுக வரும். இப்போ இந்த கண்ணீர் எப்படி கண்ணீரா? ஆனந்தமான கண்ணீரா. அதனால அவர் சொல்றாரு, விரும்பி தொழும் அடியார்கள் அம்பிகை அப்படியே இருக்க பற்றுகிற போது முதல்ல என்ன வரும்? விழியில நீர் மல்கும், கண்ணீர் ஆறாக பெருகும். அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்றாரு பாருங்க. மெய் புலகம் அரும்பி ததும்பி ஆனந்தமாகி அப்படிங்கிற. மெய் புலகம்னா உடம்பு. இந்த உடம்பு இருக்கு பாருங்க, அது ஒவ்வொரு அங்கம் அங்கமாக அரும்பும். அப்படி ஒரு சிலிர்ப்பு அப்படிங்கிறது ஏற்படும். சில கோவில்கள்ல சில தெய்வங்களை பார்க்கும்போது நமக்கு அப்படி ஏற்படும். பல இடங்கள்ல நான் அதை அனுபவிச்சிருக்கிறேன். என்ன மாதிரியே நீங்களும் அதை அனுபவிச்சிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். நிறைய கோயில் உதாரணமா சொல்லலாம். மதுரையில மீனாட்சி அம்மனை சொல்லலாம், சமயபுரத்துல போனா மாரியம்மனை சொல்லலாம், திருவானைக்காவல்ல நம்ம போறோமா அகிலாண்டேஸ்வரியை நம்ம சொல்லலாம். அப்படி பார்த்த உடனேயே காஞ்சி காமாட்சியை விட்டுட்டேன், அபிராமியை விட்டுட்டேன், அவங்கள விட்டுட்டேன், இவங்கள விட்டுட்டேன்னு நினைக்காதீங்க. சொன்னா பட்டியல் ரொம்ப பெருசா போகும். அந்த அம்மனை அப்படி நமக்கு எந்த அம்பாளை ரொம்ப பிடிக்குதோ அப்படி நமக்கு பார்த்த உடனேயே என்ன ஆகும், அப்படியே உள்ளுக்குள்ள இந்த உடம்புல ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி, ஒரு மிகப்பெரிய சிலிர்ப்பு, ஒவ்வொரு பாகம் பாகமா அந்த ஆனந்தத்தை வந்து நம்மளால அனுபவிக்க முடியும். கண்ணுல இருந்து அப்படியே தார தாரையா ஒரு பக்கம் கண்ணீர் பெருகும், உடம்பெல்லாம் நம்மையும் அறியாத அந்த ஒரு ஆனந்தமயமான ஒரு பரவச நிலை அப்படிங்கிறது உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு ஓடும். அப்ப அந்த நிலையில நம்மளை சுத்தி என்ன நடக்குது அப்படிங்கிறதே நமக்கு தெரியாது. யார் என்ன பேசுறாங்க, யார் என்ன சொல்றாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, இவங்க என்ன செய்யறாங்க, எதுவுமே தெரியாது. நானும் அம்பாளும் மட்டும்தான், ரெண்டு பேருக்கு நடுவுல யாருமே கிடையாது. அப்படி ஒரு அழகான நிலை, அப்படியே அந்த ஆனந்தத்தை உடம்பு அனுபவிக்கக்கூடிய அந்த ஆனந்த நேரத்துல அடுத்து என்ன நடக்கும்? அபிராமி பட்டர் சொல்ற, அறிவு இழந்து கரும்பின் கழித்து மொழி தடுமாறி அப்படிங்கிற. அதான் நான் இப்ப ஏற்கனவே சொன்னனே, சுத்தி என்ன நடக்குதுன்னு தெரியாது, நம்ம அறிவு அப்படியே மழுங்கி போயிடும். யாரா நம்மள ஏதாவது சொல்லுவாங்க, நீங்க நடங்க நகருங்கன்பாங்க. நமக்கு அதெல்லாம் நம்ம அறிவுக்கு அதெல்லாம் வேலை செஞ்சாதானே. நம்மளா ஒரு அறிவு ஒண்ணு வச்சிருப்போம், நான் அப்படி நான் இப்படி, எனக்கு அவ்வளோ அறிவு இருக்கு. அது எதுவுமே அங்க போனா வேலையே செய்யாது. ஏன்னா அவளுக்கு முன்னாடி நமக்கு இருக்கிறதெல்லாம் அறிவா, நமக்கு இருக்கிறதெல்லாம் ஒரு ஞானமா அப்படின்னு நமக்கு தோணும். ஏன்னா அவள் ஞானத்தின் ஸ்வரூபிணி, அவள் ஞானத்தினுடைய பிம்பம். நம்ம நினைப்போம் சில நேரங்கள்ல, நீங்க உலகியலோடு அதை யோசிச்சு பாருங்களேன், நம்ம ரொம்ப பெருசா வீடு கட்டி இருக்கிறோம், நம்ம தான் இருக்கிறதுலே நம்ம சொந்தக்காரன்லே நல்ல வீடு வச்சிருக்கிறோம் அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனா எங்காவது ஒரு ஊருக்கு போகும்போது நம்மளை விட இன்னொருத்தர் நல்லா வீடு கட்டியிருப்பாரு பாருங்க, அவரை பார்த்து நம்ம நினைப்போம், என்னடா இவன் இப்படி வீடு கட்டியிருக்கிறான், நான் தான் நல்ல வீடு வச்சிருக்கிறேன்னு நினைச்சா இவன் என்னை விட நல்ல வீடு வச்சிருக்கிறானே, நான் தான் நல்ல வாகனம் வச்சிருக்கிறேன்னு நினைச்சா இவன் என்னை விட நல்ல வாகனம் வச்சிருக்கிறானே, நான் தான் இப்படிப்பட்ட சொத்துக்கெல்லாம் ஆளானவன், நான் தான் பெரிய பணக்காரன் நான் நினைச்சிட்டு இருக்கிறேன், ஆனா இவன் என்னை விட பெரிய ஆளா இருக்கிறானே. இதெல்லாம் சில நேரங்கள்ல நமக்கு ஏற்படுது இல்லையா? இதெல்லாம் அற்பமானது. இப்ப அம்பாள் முன்னாடி நிக்கிறோம். அம்பாள் எப்பேற்பட்டவள், எப்படிப்பட்ட ஞான ஸ்வரூபிணி இல்ல அவள். அவளை பார்க்கும்போது நமக்கு இருக்கிற அறிவெல்லாம் ஒரு அறிவா நம்ம சொல்லுவோம்ல, ஒரு அணு அளவு கூட அதை வந்து நம்ம சேர்த்திக்கவே முடியும். அவள் மலை அளவு அறிவுள்ளவள், ஞானம் உள்ளவள். அப்ப நம்முடைய அறிவு அங்க என்ன ஆயிடும்? அழிந்தே போய்விடும். நமக்கு இருக்கிற அறிவே அங்க வேலையே செய்யாது. இதை இன்னொரு வகையாகவும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். அந்த அம்பிகையை பார்த்த உடனே அந்த பரவசத்துல அழுகிறது, அரண்டு புரண்டு ஆர்ப்பரிப்பது, பார்க்கிறவங்களுக்கெல்லாம் அது ரொம்ப கேலியா இருக்கும், ரொம்ப கிண்டலா இருக்கும். எதுக்கு இந்த அம்மா அப்படி காரணமே இல்லாம அழுதுகிட்டே இருக்கு, எதுக்கு இந்த அம்மா அப்படி புலம்பிக்கிட்டே இருக்கு, எதுக்கு இந்த அம்மா அந்த அம்மாவை பார்த்து அம்மா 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 அம்மான்னு அது சொல்லிக்கிட்டே இருக்கு அப்படின்னு மத்தவங்க கண்ணுக்கு கூட நம்ம அறிவில்லாதவங்க மாதிரி தான் தெரியும். பரவாயில்ல, தெரிஞ்சுட்டு போறோம், என்ன இப்ப தப்பு இருக்குது. ஆனா நாம் அடையக்கூடிய இன்பம் இருக்கே, அது எப்பேற்பட்டதுன்னு அடுத்த வரியில சொல்றார் பாருங்க. கரும்பின் கழித்து, கரும்புல இருந்து நல்ல விளைந்த முற்றிய கரும்புல இருந்து எடுத்த அந்த கரும்பின் சாறு எப்படி இருக்கும்? கரும்பு சாறுக்கு நீங்க ஏதாவது ஒரு இனிப்பை உதாரணமா சொல்ல முடியுமா? முடியாது. ஏன்னா அதிலிருந்து வருகின்ற சர்க்கரையை வச்சுதான் எல்லா இனிப்பும் செய்யறாங்க. அவ்வளோ போன பிறகு வர சர்க்கரைக்கு அவ்வளோ இனிப்பு இருந்தா அதனுடைய உண்மைத்தன்மை கரும்புக்கு எவ்வளவு இனிப்பு இருக்கும், எப்பேற்பட்ட சுவை. அது போல ஒரு சுவையை நான் அனுபவிக்கிற போது இந்த உலகம் என்னை பார்த்து என்ன சொன்னா எனக்கு என்ன? அப்போ அவர் சொல்றாரு பாருங்க, கரும்பின் கழித்து அவ்வளவு மகிழ்ச்சியை வந்து நான் அனுபவிக்கிறேன், அவ்வளவு இன்பத்தை வந்து நான் அனுபவிக்கின்றேன், அவ்வளவும் எனக்கு அந்த அம்பிகை வந்து எனக்கு அருளி இருக்கிறாள் அப்படிங்கிற. அடுத்த வரியில என்ன சொல்றாருன்னு பார்ப்போம். முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவர் என்றால் அபிராமி சமயம் நன்றே அப்படின்னு முடிச்சிட்டார். இப்போ இவ்வளவு இன்பத்தை நாம அனுபவிச்சிட்டு இருக்கிற நேரத்துல பேச முடியுமா நம்மளால? முடியாது. அப்போ மொழி அங்கே தடுமாறி போய் விடுகின்றது. முன் சொன்ன இவை எல்லாம், இப்ப முன்னாடி என்னெல்லாம் சொன்னோம், இது எல்லாத்தையும் பார்த்தா பைத்தியம் அப்படின்னு தான் நம்மள உலகமே நினைக்கும். அதான உண்மை. அப்ப இந்த பைத்தியம் என்ன, இது இப்படி பொரளுது, இது இப்படி அழுகுது, இது இப்படி ஆடுது, இது இப்படி ஓடுது அப்படின்னு உலகத்துக்கு முன்னாடி பித்தனாதான் அது உங்களை காட்டும். இது எல்லாத்துக்கும் நீங்க தயாரா இருக்கிறீங்களா? இது எல்லா அனுபவமும் உங்களுக்கு வேணுமா? அப்படின்னா அபிராமியின் சமயம் நன்று. சமயம்னா அவளுடைய வழி நன்று. அபிராமியை நீங்க வழிபடுவதும் அவள் வழிக்கு நீங்கள் போவதும் நல்லது.
இல்லைங்க, என்னை யார் பார்த்தாலும் இப்படிலாம் நினைக்க கூடாது, நானே என்னை அறிவாளி என்று நான் நினைத்து கொள்ளணும், எனக்கு இந்த இன்பம்லாம் எனக்கு தேவையில்லை, நான் எதுக்கு விழியில கண்ணீர் பெருகி அழுது அரற்றி அரண்டு புரண்டு உருண்டு ஊர்ல இருக்கிறவன்லாம் என்னைய பார்த்து பைத்தியம்னு நினைக்கிறதுக்கு, நான் அறிவாளியாகவே நான் இருந்து கொள்கிறேன் அப்படின்னா உங்களுக்கு இந்த சமயம் சரிப்பட்டு வராதுங்க, நீங்க வேற பக்கமா போய்க்கங்க. உங்களுக்கு இது எல்லாத்துக்கும் சரி அப்படின்னு சொல்றீங்களா, அபிராமி சமயம் உங்களுக்கு நல்ல சமயம் அப்படின்னு காட்டுற. ஏன்னா அபிராமி பட்டரையே இந்த உலகம் அப்படி பைத்தியமாகத்தானே பார்த்தது. இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார் மகாராஜா. ஒழுங்கா அந்த திதி நட்சத்திரத்தை எல்லாம் சொல்லி இருந்தார்னா இன்னைக்கு நீங்களும் நானும் இந்த பாட்டை படிக்க வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. அவருக்கு பாவம் மொழி தடுமாறி போச்சு. இந்த பாட்டுல அவர் சொன்ன மாதிரி தான் அவரும் இருந்தார். அவர் ஒரு கரும்பின் ருசியை அப்படி ருசிச்சுட்டு உட்கார்ந்து இருக்கும் போது இவரு பாட்டுக்கு வந்து ஏதோ ஒண்ணு கேட்க அவர் பாட்டுக்கு வாயில என்னெல்லாம் வந்ததோ அதையெல்லாம் சொல்லி வச்சுட்டாரு. அப்புறம்தான் ராஜா பார்த்தாரு, இவன் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு. இல்ல இல்ல நான் பைத்தியம்லாம் இல்ல, அப்ப அதை நிரூபி அப்படின்னு சொல்ல போக அதுக்கு பிறகுதான் நமக்கு இவ்வளவு பாடல்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு. அப்ப அந்த அனுபவம் உண்மைதானே. அபிராமி பட்டர் தான் அனுபவிச்சதை தானே நமக்கு சொன்னார். இத்தனை இன்பமும் உங்களுக்கு வேணுமா, நீங்க அம்பிகையின் வழியை பின்பற்றுங்க அப்படின்னு இந்த பாடல்ல ரொம்ப அழகா நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த பாடலை நம்ம பாராயணம் பண்ணினா நமக்கு என்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்னா, நம்முடைய மனம் தூய்மையாகும். நம்முடைய மனதில் இருக்கக்கூடிய எண்ண அலைகள் மிக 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 தூய்மையானதாக இருக்கும். ஏன்? நாம தான் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டோம்ல, எனக்கு அறிவில்லை, எனக்கு புத்தி இல்லை, நான் ஒன்றும் பெரிய ஆள் கிடையாது, உலகத்துல எல்லாத்துக்கும் உயர்ந்தவள் அம்பாள் தான் அப்படிங்கிற எண்ணம் வந்துட்டாலே மனசுல குப்பை இருக்காதே, ஆணவம் இருக்காது, கண்மம் இருக்காது, மாயை இருக்காது, எல்லாம் அது பாட்டுக்கு ஒரு ஓரமா இருக்கும். அம்பாள் அங்க உயர்ந்து நிற்பாள். அப்போ மனம் எப்படி இருக்கும்? தூய்மையாக இருக்கும். தூய்மையான இடத்துல இறைவன் வந்து எழுந்தருளுவதற்குண்டான ஆச்சனமாக அவர் அதை நினைத்து கொள்வார். அதனால நாம இந்த பாடலை அன்றாடம் பாராயணம் பண்ணினோம் அப்படின்னா நிச்சயமாக அம்பிகை நம்முடைய மனத்தை தூய்மையாக்கி அந்த மனத்தாமரையில அவளே எழுந்தருளி நமக்கு இந்த பாடல்ல சொன்னது போல ஒரு எல்லையற்ற ஆனந்தத்தையும் ஒரு நிறைவான மகிழ்ச்சியையும் அவள் கண்டிப்பாக தருவாள். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடெல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa மங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம். விரும்பித் தொழும் அடியார் விழிநீர் மல்கி மெய் புளகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவிழந்து கரும்பிற்களித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தர் ஆவரென்றால் அபிராமி சமயம் நன்றே.